சுமந்து இரவும் பகலும் கண் விழித்து உன்னை வளர்த்து உன்னை நேசித்து இந்த அளவுக்கு ஆளாக்குற தாயை நேசிக்க முடியாது. நீ என்ன ஊழியக்காரன், நீ என்ன விசுவாசி, நீ என்ன பிஷப், நீ என்ன போதனை பண்ணாலும் சரி, உன்னை ஆண்டவர் பரலோக வாசல கூட சேர்க்க மாட்டேன். இயேசுவின் நாமத்துல சொல்றேன். யார விசுவாசியா இருந்தாலும் சரி, ஊழியக்காரன் இருந்தாலும் சரி, தாயை நேசிக்காதவன் ஊழியக்காரனுக்கு தகுதியே கிடையாது. தாயை நேசிக்கணும், மனைவியை நேசிக்கணும். மனைவி பேச்சுக்கு அநேகர் என்ன பண்றீங்கன்னா அம்மாவை பாக்குறதே கிடையாது. பொண்டாட்டி பேச்சு கேட்டுன்னு தாயை என்ன பண்றது கிடையாது, நேசிக்கிறது கிடையாதுப்பா. நீ ஊழியம் செஞ்சு ஒன்னும் பிரயோஜனம் இல்லை, உன் ஜீவியம் இருளாய் காணப்படும். அல்லேலூயா. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அதோ தாய் மீது அன்புல சொல்றாரு. தாயை ஒரு பொறுப்பானது ஒப்படைச்சு போறார். தாயை நேசிக்கிறவன் தான் உண்மையான ஆண்டவருடைய பிள்ளை. தாயை அன்பு கூறுறவன் தான் உண்மையான கிறிஸ்தவன். அப்பேற்பட்ட ஒரு வாழ்க்கை வாழும்போது தான் அநேக ஆத்து மக்கள் வரும். சபையில் நீ ஒரு சாட்சியா வாழ முடியும். அநேக ஊழியர்களுடைய மனைவிகள் இருக்கிறாங்க, அவங்க தாயை நேசிப்பாங்க, ஆனா மாமியாரை நேசிக்க மாட்டாங்க. இந்த சுபாவம் உங்களோட சகோதர மனம் திரும்பணும் இயேசுவின் நாமத்தினால.